இன்றைக்கி நம்ம பார்க்குறது பீர்க்கங்காயில் ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். பீர்க்கங்காய் ரெகுலராக சேர்த்துக்கிறவங்களுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி இருக்கும். வாயில் வந்து நிறைய இந்த முதல்லலாம் வெத்தலை பாக்கு போட்டுட்ருப்பாங்க, இல்லை ஏதோ உங்களுக்கு ஒரு மருந்து நிறைய எடுத்துக்கிறதுனால சுவை வந்து உங்களுக்கு தெரியல. அந்த சுவை மொட்டுக்கள் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் இருந்தால் தான் நமக்கு ருசி தெரியும். அது போல் இருக்கிறவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் அற்புதமான மருந்து. ஹை ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு, அதுபோல் நீங்கள் உடம்பு எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, என்ன சொல்கிறது, நீங்கள் ஏ டு இசட்டு அந்த தலையிலேருந்து பாதம் வரையிலுமான அத்தனை ஹார்மோன்களுக்கும் அத்தனை உடல் உறுப்புகளும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக எடுத்துக்கக்கூடியது இந்த பீர்க்கங்காய். அந்த பீர்க்கங்காயோட தோலில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால ரொம்ப ஒரு மலமிளக்கியாக இருக்கும், குடல் நல்லா வேலை செய்யும், நமக்கு அந்த மெ மெட்டபாலிசமே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதனால நம்மளோட உடல் எடை அந்த பேர்ன் ஆகும், கெட்ட கொழுப்பு இதெல்லாம் வந்து கலோரி பேர்ன் ஆகும்போது நமக்கு நோய்கள் வர்றதில் வந்து அச்சப்படும், நோய்கள் வராது கிட்ட. அப்போ வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நம்ம பீர்க்கங்காய் சேர்த்துக்கணும். நீரிழிவு நோயாளிகளாக இருந்தால் கண்டிப்பாக பீர்க்கங்காயோட தோலை எடுத்துட்டு அந்த தோலை ஒரு சட்னி செய்துக்கிட்டு அந்த பீர்க்கங்காயை வெள்ளரிக்காய் போல் நல்லா கடிச்சு நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். இரவில் சாப்பிடுங்க, இல்லை காலையில் நீங்கள் வேலையை வேலைக்கு போகும் பொழுது அப்படி சாப்பிட்டு பாருங்கள். அது ஒரு மவுத் வாஷராகவும் இருக்கும். உங்களுக்கு நல்ல மதியானம் சீக்கிரம் பசி எடுக்காது, கணக்காக சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக இது நீரிழிவு நோயாளிகளுக்கு அற்புதமான மருந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம செய்யக்கூடிய ரெண்டு பதார்த்தங்களுமே லோ கலோரி கொண்டது தான். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். சுவையோட அதோட மருத்துவமாகவும் செயல்படும் இந்த ரெண்டு பதார்த்தமும். நான் ஒரு பெரிய காய் எடுத்திருக்கேன், தோலை எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் பீலரில் சதை கொஞ்சம் வர்றதுனால நல்லது தான். அதை ரொம்ப நீங்கள் தோல் மட்டும் எடுக்க தேவையில்ல. அரிஞ்சு வச்சுக்கிட்டோம், நல்லா கழுவிட்டோம். வரமிளகாய், ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு. ஒரு நல்ல மெரூன் ஷேடு வந்துருச்சு. பெரிய வெங்காயம், அரை வெங்காயம், கொஞ்சம் புளி போட்டு வதக்கி கொட்டிட்டோம். அப்புறம் அந்த காய்களை போட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டு பெரட்டி பெரட்டி கொடுக்கும்போது ரெண்டரை நிமிஷத்தில் இப்படி நல்லா கரகரன்னு வந்துடும். அந்த நீர் சத்துவம் எல்லாம் ட்ரை ஆயிரும். இப்போ எடுத்து கொட்டிட்டோம். உப்பு, ஒரு துண்டு வெல்லம், தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிடணும். தோல் மசியறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். கடுகு, உளுந்து, மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அடைக்கி வச்சுருக்கேன். அதாவது அடை தோசைக்கு நீங்கள் ரொம்ப வந்து தண்ணி போட வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட இதை நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் அடக்கி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ, கார தோசை, அடை தோசை, ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடையலுக்கு போயிடலாம். குக்கரை வச்சுருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. கொஞ்சம் சிறு வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டோம். ஒரு எண்பது சதவீதம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. கொஞ்சமாக ஜீரகம், ஒரு துண்டு புளி, ஒரு சொலை, ஏழு எட்டு மிளகு, இந்த காய்கறி துண்டங்களை போட்டு நல்லா ஒரு நாலு பெரட்டு பெரட்டி கொடுத்துட்றோம். மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மிளகு எதுக்கு சேர்க்குறோன்னா இதில் விஷத்தன்மை காயில் இருந்ததுன்னா அந்த மருந்துகள் நிறைய போட்டிருப்பாங்கள்ல, அதெல்லாம் எடுத்துரும். இப்போ பச்சையாகவே கொஞ்சம் சிறு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, உப்பு போட்டு இதை வதக்கிறதில்ல பாருங்கள். இதை சும்மா பச்சையாக போடுறோம். கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கிறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பால் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதக்கியும் போடுறோம், கொஞ்சம் வெங்காயம் பச்சையாக போடுறோம், தக்காளி பச்சையாக போடுறோம். அந்த தண்ணியை வே கொஞ்சமாக இருத்துட்டு இப்போ மத்துனால நல்லா மசிச்சு கொடுக்குறோம். இது வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். உங்களுக்கு இது ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். இல்லை ஒரு ஒன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இதோடையும் சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் க்ரீமி ஸ்ட்ரக்சராக கிடைக்கும். இது எனக்கு எங்களுக்கு இது ரொம்ப தான் பிடிக்குங்கிறதால நான் இந்த மெத்தடில் வச்சுருக்கேன். ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பமாக இருந்தாலும் இது நல்லா காணும். இப்படி பருப்பு போடும்போது ருசியுமே இருக்கும். ஊற வச்சு சேர்த்துக்கணும். ரொம்ப அருமையான இந்த பீர்க்கங்காய் டூ இன் ஒன்னாக இந்த டிஷ் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பாருங்கள், செய்து பாருங்கள், உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.